சுகயீன விடுமுறையை அறிவித்து முன்னெடுக்கப்படும் தொழிற்சங்க நடவடிக்கையுடன் இணைந்து மின்சார சபை தொழிற்சங்கங்கள் மின்சார சபையின் கொழும்பு தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இதன் காரணமாக தலைமை அலுவலகத்துக்கு முன்பாக உள்ள வீதியில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. மின்சார சபையின் தன்னிச்சையான மறுசீரமைப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கடந்த நான்காம் திகதி முதல் மின்சார தொழிற்சங்கங்கள் சட்டப்படி வேலை செய்யும் தொழிற்சங்க நடவடிக்கையை ஆரம்பித்துள்ளன. இந்த நிலையில் தொழிற்சங்க நடவடிக்கையின் மற்றொரு கட்டமாக சுயயின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கை நேற்று ஆரம்பமானது. அதன்படி இன்று இரண்டாவது நாளாகவும் சுயயின விடுமுறை தொழிற்சங்க நடவடிக்கை தொடரும் என மின்சார தொழிற்சங்கங்கள் தெரிவித்துள்ளன. சுயயின விடுமுறையை அறிவித்து தொழிற்சங்க நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ள இலங்கை மின்சார சபை தொழிற்சங்கங்கள் இன்று தங்கள் எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து தீர்மானிக்கும் என இலங்கை மின்சார சபை தொழில்நுட்ப பொறியாளர்கள் மற்றும் மின் அத்தியட்சகர் சங்கத்தின் தலைவர் என் பி எஸ் சம்பத் தெரிவித்தார். தற்போது ஜனாதிபதியுடனான கலந்துரையாடலே தங்களுக்கு முக்கிய கோரிக்கை என்றும் தொடர்புடைய கோரிக்கைகள் அமைச்சுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தாலும் இதுவரை சரியான பதில் கிடைக்கவில்லை என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அதன்படி இன்று தொழிற்சங்கங்கள் எடுக்கும் எதிர்கால முடிவு பணிப்புறக்கணிப்பாக இருக்க வாய்ப்புள்ளது என்றும் சங்கத்தின் தலைவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.